Ben ஸ்டோக்ஸோட தொல்லை இனி இந்தியாவுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது டெஸ்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா Ben Stokes வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ட் அவுட் ஆகியிருக்காரு. ப்ளஸ் அவருக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து கேப்டன்ஷிப் பண்ண போகிறா, அவருக்கு பதிலாக யார் டீமில் உள்ளே எடுத்திருக்காங்க, ப்ளஸ் எதனால அவருக்கு இன்ஜுரி ஆயிருக்கு, ப்ளஸ் எதனால அவர் வந்து வெளியில் போயிருக்காரு இந்த டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக டீட்டெயிலாக அந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க தான் போகிறோம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் உங்களை ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளும் கொஞ்சம் டெவலப் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, உங்களோட சப்போர்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பார்க்குற நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்க்குறாங்க. நம்ம வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் பார்க்குறாங்க. பட் யாருமே பார்த்திங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு பார்க்க மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் லைக் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஆதரவு நல்லாவே இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதோட பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா லைக் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸும் உங்களை மாதிரி நிறைய நண்பர்களுக்கும் கொஞ்சம் ரெக்கமெண்ட் ஆகும் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து வீடியோக்குள்ளே தெளிவாக போயிடலாம். இந்தியா vs England அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச்சு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மேட்ச்சு. இங்கிலாந்துக்கும் ரொம்ப முக்கியம், இந்தியாவுக்கும் ரொம்ப முக்கியமான மேட்ச். ஏன்னா இந்தியா இந்த டெஸ்ட் மேட்சை கம்பல்சரி வின் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்காங்க. ப்ளஸ் இங்கிலாந்தும் இந்த டெஸ்ட் மேட்ச் கம்பல்சரி வின் பண்ணி ஆகணும் கட்டாயத்தில் இருக்காங்க. இங்கிலாந்து இந்த டெஸ்ட் மேட்ச் வின் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு சீரீஸ் வின்னு. ப்ளஸ் இந்தியா இந்த மேட்ச் வந்து வின் பண்ணாங்க அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மேட்ச் வந்து சீரீஸை லெவல் பண்ணிடலாம். இல்லை இந்தியா இந்த மேட்ச் தோத்தாங்களோ, இல்லை இந்தியா இந்த மேட்ச் வந்து ட்ரா பண்ணாவோ பார்த்தீங்கன்னா இந்த test series Sachin Tendulkar and Anderson series வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இங்கிலாந்து சைடு போயிடும். அதனால் ரெண்டு டீமுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் மேட்ச் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டிசை ஒரு சீரீஸை டிசைடட் பண்ணக்கூடிய ஒரு டெஸ்ட் மேட்சாக இருக்குது. ரெண்டு டீமும் ஒரு முக்கியமான மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலாந்தோட கேப்டன் Ben Stokes இங்கிலாந்துக்கு இங் இந்தியாவோட வில்லன்னே சொல்லலாம். இந்தியாவோட வில்லனாக இருந்திருக்காரு. நாலு டெஸ்ட் மேட்சுமே இந்தியாவுக்கு ஒரு வில்லனாக இருந்தது தான் இங்கிலாந்தோட கேப்டன் Ben Stokes. அவரு இந்த டெஸ்ட் மேட்ச் விளையாட போகிறது கிடையாதுங்க. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் ஷோல்டரில் வந்து இப்போ இன்ஜுரி ஆகிருக்கு. ப்ளஸ் வந்து ரைட் ஹேண்ட் ஷோல்டரில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜுரி ஆயிருக்கு. அதனால வந்து பார்த்திங்கன்னா அவரு இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து விளையாட போகிறது கிடையாது. அவர் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கவர் ஆகிறதுக்கே ஒரு நாலுலேருந்து அஞ்சு வாரமாவது ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த மேட்ச்லேருந்து இந்த டெஸ்ட் மேட்ச்லேருந்து அவர் வந்து ரூல்ட் அவுட் ஆகியிருக்காரு. அவரு இல்லாதது பார்த்திங்கன்னா பெரிய பின்னடைவு தான் இருக்க போகுது. இங்கிலாந்து டீமை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பின்னடைவு தான் இருக்க போகுது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெட்டர் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவரு இந்த சீரீஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the wicket எடுத்திருக்காரு. அதிக விக்கெட் எடுத்திருக்கல பார்த்தீங்கன்னா Ben Stokes தான் அதிகமாக விக்கெட் எடுத்திருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் பென் ஸ்டோக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட்டு பவுலர்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு ப ஒரு ஒரு ஆல்ரவுண்டர் தான் ஒரு ஆல்ரவுண்டர் தான் ப்ளஸ் ஆனால் அவர் த அவர் அவர்கிட்டேருந்து த என்ன கொடுக்கணுமோ அதை இங்கிலாந்து டீமுக்காக கொடுத்துருக்காரு. இந்தியா டீமுக்கு ஒரு அச்சுறுத்தலாகவே இருந்திருக்காரு. நாலு டெஸ்ட் மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா இந்தியா டீமுக்கு ஒரு அச்சுறுத்தலாகவே இருந்திருக்காரு. ப்ளஸ் Ben Stokes இல்லாதது இந்தியன் டீமுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, இங்கிலாந்து டீமுக்கு பெரிய மைனஸ் பாயிண்ட்டுன்னு என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா Ben Stokes நல்லா பண்ணியிருக்காரு, இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே நல்லா பண்ணியிருக்காரு. நல்ல பியூர் பவுலர் கூட வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுக்கலைங்க. இந்த டெஸ்ட் சீரீஸில் விக்கெட்டை பெருசாக வந்து எடுக்கல. ஆனால் இவர் ஒரு ஆல்ரவுண்டர், மோஸ்ட் ஆஃப் the விக்கெட்டுங்கிறத எடுத்திருக்காரு இந்த சீசனில். அதனால் பென் ஸ்டோக்ஸுங்கிற இழப்பு பெரிய இழப்பு இங்கிலாந்து டீமை பொறுத்த வரைக்கும். ஓகே, Ben Stokes வந்து கேப்டன்சி பண்ணல, அவர் வந்து இன்ஜுரி ஆகிட்டார், வெளியில் போயிட்டார். அவருக்கு பதிலாக யார் வந்து கேப்டன்ஷிப் பண்ண போகிறாங்கன்னா Ollie Pope தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பதிலாக வந்து கேப்டன்சி எடுத்து லீட் பண்ண போகிறாரு இந்த அஞ்சாவது டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும். ப்ளஸ் இவருக்கு பதிலாக யாரை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க, Ben Stokes பதிலாக யாரை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா ஜேக்கப் பெத்தல் ஜேக்கப் பெத்தலை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க இந்த அஞ்சாவது டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும். அவர் தான் வந்து ஆறாவது அந்த சிக்ஸ் ஆறாவது லைனில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆடுவார். ப்ளஸ் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இந்த ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டீமுக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கு. ப்ளஸ் என்னதான் இந்த டெஸ்ட் மேட்ச்சில் பும்ரா விளையாட மாட்டார். ப்ளஸ் அப்படிங்கும்போது இந்த சைடு பென் ஸ்டோக்ஸும் விளையாட மாட்டார். பென் ஸ்டோக்ஸ் விளையாடாது இந்தியாவுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இந்தியா இந்த டெஸ்ட் மேட்ச் எந்த அளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக வின் பண்ண நினைக்கிறோமோ இவர் இல்லாத இன்னமும் நமக்கு ஒரு கொஞ்சம் அட்வான்டேஜ் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் நம்ம shandru sixer YouTube சேனலை கொஞ்சம் நண்பர்கள் உங்கள் நண்பர்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் கொஞ்சம் லைக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ பாருங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye friends.